நான் வந்து மேகத்தின் கதை புக் படிச்சிருக்கேன், நான் சொல்கிறேன். அப்போ ஒரு காலை வேளையில் சூரியன் சுட்டரிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு குட்டி சிறிய மேகம் வந்து அந்த சூரியன் கிட்ட போச்சாம். அப்போ அந்த சூரியன் நீ என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லிச்சான். ஆனால் ஒரு சொட்டு பயம் கூட இல்லாமல் அந்த குட்டி சிறிய மேகம் அந்த சூரியன் கிட்ட போச்சாம். அப்போ சூரியன் கிட்ட போன உடனே அது கரைஞ்சிட்டான்.
எழுதிட்டியா?
அ- அப்புறம் அம்மா மேகம் அந்த அ- அழகு சத்தத்தை கேட்டு வ- வந்தாளாம். அப்போ அவங்க குட்டி மேகத்தை காணவில்லையாம். தேடு திரைந்து அலைஞ்சாளாம். அப்போ கண்டுபிடிக்கவில்லையா. அப்புறம் சோகமா இருந்தாளாம். அப்போ தன்னோட தோழியான என்னது கா காற்று வந்து ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டாளாம். அப்போ அந்த அம்- குட்- மேகத்தோட அம்மா சொல்லுச்சான், என் குட்டி மேகத்தை காணோம், நான் கண்டுபிடிக்க முடியல, அதனால நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அந்த
இது நான் கொடுத்துட்டேன், எப்படி எழுது?
காற்று அந்த அம்மா மேகத்தை சமாதானப்படுத்தி பார்த்துச்சான். ஆனா முடியலையா. தன்னுடைய தோல்ல ஏ- ஏத்திக்கிட்டு அந்த காற்று அஹ், வயல்ல வயல்ல பறந்துச்சான். அலைந்து திரைந்து ஒரு குட்டி குடிசை வீட்டுக்கு மேலே எல்லாம் பறந்தாங்களாம்.
அது எனக்கு தெரியல.
அப்போ எல்லாம் பார்த்து சிரிச்சாங்களாம் அதை பார்த்து.
நான் எனக்கு இந்த நோட்டு
அப்புறம் ஒரு கருகருத்த மேகம் அவங்க கிட்ட வந்து எங்களுக்கு வழி விடுன்னு கேட்டுச்சு. அப்போ அந்த அம்மா மேகம் அழுதுட்டே இருந்துச்சு. அது கருகருத்த மேகத்துக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த அம்மா மேகமும் கருகருத்த மேகமும் ரொம்ப சண்டை போட்டுச்சான். அந்த இடி இடியா விழுந்து அப்போ மக் குழ- குட்டி குழந்தைங்க அவங்க அம்மா அப்பாவோட கையை பிடிச்சி நின்றுட்டாங்களாம். அப்புறம் இடியில ரெண்டு மேகமும் சண்டை போட்டு ரெண்டும் உருகி போச்சாம். அப்புறம் குட்டி குட்டி மேகம் மட்டும்தான் இருந்துச்சாம். அவ்வளோதான், கதை முடிஞ்சிச்சு.